நமக்கு கடவுள். அந்த கிருஷ்ண தேர் ஓட்டுறான். எதுக்காக தேர் ஓட்டுறான்? இன்னைக்கு 1000 ரூபாய் பேட்டா கிடைக்கும்னு ஓட்டுனானா? இன்னைய தேதிக்கு நமக்கு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்ப தேர் ஓட்டினானா? இல்ல. ஒரு நியாயமான யுத்தத்துல ஒருத்தன் ஜெயிக்கணும் அர்ஜுனன்னு முடிவு பண்ணி அவனுக்காக தேர் ஓட்டுறான். நல்லா யோசிச்சுக்கோங்க. நான் பெரிய கடவுள், நான் எப்படி தேர் ஓட்டுவேன்னு கேட்கல. நான் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இப்ப என்ன காரியம் நடந்தா இங்க வேலை நடக்குமோ அந்த காரியத்தை நான் செய்யணும். இந்த உணர்வு எத்தனை பேருக்கு இருக்கு இன்னைக்கு? இது சார், இது ஏன் இப்படி இருக்காங்க? அது என் பியூன் வரட்டும், அவன் வந்து எடுத்து வைக்கட்டும். ஏன் நீ வச்சா என்ன கை வெந்து போயிருமே? அது நான் செய்யக்கூடாது, அது அவங்க தான் செய்யணும். அவங்களுக்குரிய வேலை இது. எவ்வளவு மைண்ட் லாக் ஆயிருக்கு தெரியுங்களா? அது அமெரிக்க படையில வீரர்கள்லாம் உத்தரம் ஒண்ணு எடுத்து, ஒரு உத்தரம், கனமான உத்தரம், அந்த உத்தரத்தை எடுத்து நிறுத்த ட்ரை பண்றாங்க, முடியலீங்க, ரொம்ப கனமா இருக்கு. எல்லாரும் சிரமப்படுற போது குதிரையில ஒரு வீரன் வந்தான். அவன் பார்த்தான், குதிரையில இருந்து ஒருத்தவங்க உத்தரவு போடுறான், லெப்ட்ல புடி, ரைட்ல புடி. இந்த வடிவேலு ஒரு படத்துல இந்த எல்லாரும் பொருள்களை தூக்கிட்டு போகும்போது அவன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது மாதிரி விட்டுட்டீங்களாடா அப்படிம்பா. அது மாதிரி அவன் இந்த உத்தரத்தை தூக்குறவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். அமெரிக்க படையில ஒரு வடிவேலு ஆச்சுங்களா. இந்த குதிரையில இருந்து இருந்தவன் பார்த்தான், அறிவு கெட்டவனே, அவங்க அதை கொஞ்சம் இன்னும் ஒரு கை கொடுத்தா சீக்கிரம் தூக்கிடுவாங்கன்னு உனக்கு தெரியல, அதை விட்டுட்டு உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கிற, அப்படி இப்படி இப்படி இப்படின்னு, முட்டாள் நகரு அப்படின்னு குதிரையில இருந்து குதிச்சான். அவன் சேர்ந்து அந்த கையை பிடிச்சான், உத்தரத்தை நிமித்திட்டான், ஓரமா வச்சுட்டு இவனை பார்த்து கேட்டான், ஏன் நீங்க பிடிக்க மாட்டீங்களோ அப்படின்னு. அவன் சொன்னான், அது எப்படி, நான் யார் தெரியுமா? யாரு? சூப்பர்வைசர். சூப்பர்வைசர்னா மேல நான் பார்க்கணும், மேற்பார்வை தான் பார்க்கணும். நான் எப்படி இந்த வேலையில போய் நான் இன்வால்வ் பண்ணிக்கிறது? நான் சூப்பர்வைசர் அப்படின்னா. இந்த பட்டிமன்றத்துல அரசு பரமேஸ்வரனுக்குலாம் நல்லா தெரியும், ஒரு ஜோக் சொல்லுவாங்க. எக்ஸாம் ஹால்ல காப்பி அடிச்ச பையனை பார்த்து ஆசிரியர் கேட்டாரா, ஏன்டா காப்பி அடிக்கிற? அவன் திருப்பி கேட்டான், சார் நீங்க யாரு சார்? நான் சூப்பர்வைசர். மேற்பார்வையாளர் மேல பாருங்க சார், ஏன் கீழே பாக்குறீங்க அனாவசியமா? மேற்பார்வையாளர் மேல பாருங்க. நம்ம அப்படித்தானே அர்த்தம் பண்ணி வச்சிருக்கிறோம். அது மாதிரி இவன்லாம் சொல்றான், யார் இந்த சூப்பர்வைசர்? நான் சூப்பர்வைசர், நான் நிர்வாகத்தை மேற்பார்வை தான் பார்க்கணும், நான் அதை தொட்டு தூக்க கூடாது. அப்படிங்களா? இப்ப நான் பிடிச்ச உடனே அதை வச்சாச்சு இல்ல, நீங்களும் பிடிச்சிருந்தா எப்பவோ தூக்கி வச்சிருக்கலாம்ல, ஏன் தொடக்கூடாதான்னா? அதெல்லாம் நாங்க தொட மாட்டோம், என் ரேங்குக்கு அது ரொம்ப கம்மி, போட அப்படின்ட்டு குதிரையில ஜம்ப் பண்ணி ஏறி உக்காந்து, இனி எப்ப இது மாதிரி உதவி தேவைப்பட்டாலும் என்ன கூப்பிடு, நான் வர்றேன், நான் வந்து ஒரு கை பிடிக்கிறேன், உதவி செய்ய தயாரா இருக்கிறேன். உடனே இந்த சூப்பர்வைசர் கேட்டா ராணுவத்துல, உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா? என் பேரா ஜார்ஜ் வாஷிங்டன். உனக்கும் சேர்த்து நான் தான்டா சூப்பர்வைசர், உனக்கும் சேர்த்து நான் தான்டா தளபதி, நானே பிடிக்கலாம்னா நீ பிடிக்க கூடாத அப்படின்ட்டு குதிரையில காலை போட்டு வேகமா அவன் ஓட்டிட்டு போனான்னு அந்த.